Hi viewers, welcome to Sujithra kitchen. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னீர் பட்டர் மசாலா வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலாம், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து எப்படி ரெடி பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றது பார்க்கலாம். நான் வந்து பழுத்த தக்காளியாக ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பன்னீர் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பட்டர் தேவைப்படுது. பட்டர் வந்து நமக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பீஸ் வர அளவுக்கு எடுத்திருக்கேன். காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து 1 ஸ்பூன் வர அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா கலருக்காக வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது என்ன தேவை அப்படின்னா ஒரு துண்டு வந்து இஞ்சியும் 2 பல் வந்து பூண்டும் நான் எடுத்திருக்கேன். இங்கே வந்து பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ஒன்று ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ வந்து செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறமா ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் போட்டுக்கலாம். நம்ம பட்டரை ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து அது நல்லா உருகட்டும். உருகுனதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வதக்க தேவையில்லை. ஓரளவுக்கு வந்து பாதி அளவு நல்லா வதக்குனாவே போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 4 தக்காளி போடுறேன். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு இஞ்சியும் நான் வந்து பூண்டும் சேர்த்துக்கிறேன். அது போட்டதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இது வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இது பேஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நான் வதக்குனதெல்லாம் வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். மறுபடியும் பேன் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகட்டும். பட்டர் உருகுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பிரிஞ்சி இலையும் பட்டையும் ஏலக்காவும் இங்கே நம்ம சேர்த்துக்கலாம்.
இதுக்கு அடுத்தது வந்து நம்ம அரைச்சி வச்சு இந்த கலவையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காய தக்காளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஏற்ப வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் வந்து ஹாஃப் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து நமக்கு அது நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதனால் உப்பு சேர்த்துக்குங்க. இதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து தக்காளி போடுறதுனால புளிப்பு இருக்கிறதுனால அதுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சுகர் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து மூடி போட்டு மூடிடுங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் பன்னீர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து கொதிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக பன்னீர் வந்து இதில் சேர்த்துக்குங்க. இப்போ பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா வந்து கொஞ்சமாக ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாக ஹீட் பண்ணாதான் போதும். இதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம்னா, கஸ்தூரி மெத்தி இருந்ததுன்னா கஸ்தூரி மெத்தி போடலாம். ஆனால் என்கிட்ட இல்லாததுனால நான் போடலை. உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது க்ரீம் சேர்த்துக்கணும். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாததுனால நான் வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக பட்டர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பட்டர் சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து பாயில் அடித்து இப்போ நம்ம அடுப்பில் இருந்து இறக்கிக்கலாம். சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சி. மேலே வந்து நீங்கள் ஒரு பவுலுக்கு மாற்றும் பொழுது பார்த்திங்கன்னா பன்னீர் கொஞ்சோண்டு வந்து பட்டர் வந்து சேர்த்துக்குங்க. இது வந்து எது எதுக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னா, சப்பாத்திக்கு செட் ஆகும், பாஸ்மதி ரைஸுக்கு செட் ஆகும், ஃப்ரைட் ரைஸுக்கு செட் ஆகும். உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிடும்பொழுது வந்து ஹோட்டல் சைடில் இருக்கிற நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட் வந்து நமக்கு வீட்டிலே கிடைக்கிது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்டும் ஃபீட்பேக்கும் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.